ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய நிலம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் முப்பது சென்ட் விவசாய பூமி ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. ஈரோடு மாவட்டத்தில் நம்ம கவுந்தப்பாடியிலிருந்து ஈரோடு போகிற ரோடுலைங்க தம்பிக்கலை அய்யன் கோவில் ஆர்ச் பஸ் ஸ்டாப்பில் இருந்துங்க ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தம்பிக்கலை ஐயன் கோயிலுக்கு ரொம்ப பக்கத்துலேயே தாங்க இந்த முப்பது சென்ட்டு விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அடி வருங்க நம்ம நிலத்துக்கு. அது போக நம்ம நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா எல்பிபி பாசனமும் இருக்குங்க. ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு அருமையான நிலம்ங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்ல பசுமையான ஏரியான்னு சொல்லலாங்க. மொத்தம் முப்பது சென்ட்டுங்க. சென்ட்டுக்கு ரெண்டரை லட்ச ரூபாங்க. விலை விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, பேசிக்கலாமுங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.